இங்கே ஹீரோ நைன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான். ஸோ நைட் டைமில் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போல இருக்குன்னு அவன் ஒய்ஃப் கிட்ட கேட்குறான். முதல்ல முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு திடீர்னு வயிறு வலிக்க ஆரம்பிக்குது. ஹீரோட ஒய்ஃபுமே வேக வேகமாக அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இது நார்மலாக வர வலிதான்னு சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக ஹீரோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி இருக்க டாக்டர் குழந்தை கண்டிஷனை செக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒருத்தன் வீடியோவை எடுத்து ஆன்லைனில் பப்ளிஷ் பண்ணிடுறான். ஸோ இதனால இவங்க ரெண்டு பேர் வெளியே போனால் கூட இவங்களை வித்தியாசமாக பார்க்குறதோ கிண்டல் பண்ணுறதுமாவே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவங்க எங்கே போனாலும் நியூஸ் சேனல் பின்னாடியே போய் எப்படி சாத்தியம்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு நாள் இவங்க கல்யாணத்துக்கு போறாங்க. அங்க ஹீரோயினோட அப்பாவுமே கேவலமா பேசி அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாரு. ஹீரோயினுமே ஹீரோ கிட்ட வந்து இந்த அசிங்கம்லாம் நமக்கு தேவையான சண்டை போட ஹீரோ அடிக்க கை ஓங்கிடுறாரு. இதனால ஹீரோயின் கோச்சிட்டு போயிடுறாங்க. ஹீரோ கன்வின்ஸ் பண்றதுக்காக பின்னாடியே கார் எடுத்துட்டு போறாரு. அப்ப நாலு பேரு ஹீரோட காரை வழிமறிச்சு காரணமே இல்லாம அடிச்சு போட்டுட்டு போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. போன கொஞ்ச நேரத்திலே இவனுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையுமே பிறந்துருது.